ஹலோ வீவர்ஸ், மீனராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்கு. இதன்படி பார்க்கும்போது இனி வரப்போகின்ற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியில இருந்து பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அந்த வகையில தான் மீனராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள் என்பது குறித்து தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோம். காரணம் என்னன்னா, மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தற்போது சனியுடைய முக்கியமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரிங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்து கொண்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் மீனராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலாவது சிவன்மலை முருகனின் ஆசிர்வாதத்தால இப்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கா, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள் இருக்க போகிறதா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதத்தால நீங்க நினைத்தது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகின்ற திங்கட்கிழமையில இருந்து தான் பல முக்கியமான கிரகநிலை மாற்றங்களானது ஏற்படுகிறது. அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன், சுகஸ்தானத்துல குரு, ரணருண ரோகஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் என நாலு கிரகங்களும், அயன சயன போகஸ்தானத்துல சனி மற்றும் ராகு என இரண்டு கிரகங்களும் அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்துதான் மீனராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதோடு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய வகையில பல முக்கியமான சம்பவங்களும் நடக்க போவதாகவும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மீனராசி நேயர்களே, மீனராசி மற்றும் மீன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியில இருந்து பார்க்கும்போது பல முக்கியமான விஷயங்களானது நடக்க போகிறது. அதாவது அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல நல்லதுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இப்போது கிரகங்களுடைய அமைப்பானது அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுடைய உதவியால காரிய அனுகூலமானது உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு சில வேலைகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இப்போது மற்றவர்களுமே உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
இதனால அவங்களுடைய உதவியாலையும் அந்த வேலையை நீங்க எளிமையாக செய்து முடித்தரலாம். இதன் மூலமாக உங்களுக்கு காரிய அனுகூலமும் உண்டாகும். பகைகள்ல கூட வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதே போல ஏதாவது போட்டி பந்தயங்கள்ல கலந்து கொள்றீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு சாதகமான முதலிடமானது கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரிங்க, இல்லை என்றால் யாராக இருந்தாலும் சரி, இப்போது ஏதாவது போட்டி பந்தயங்கள்ல கலந்து கொள்றீங்க அப்படின்னா உங்களுக்கான வெற்றி கிடைக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போது பொங்கல் வரப்போகிறது இல்லையா? பொங்கலுடைய கடைசி நாளன்று பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையானது எல்லா தெருக்களிலுமே பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக நடைபெறும் இல்லையா? அப்போது பல போட்டிகள் வைப்பாங்க இல்லையா? அந்த போட்டிகளில் நீங்க கலந்து கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு சாதகமான முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த போட்டிகளில் நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி நீங்க செய்யக்கூடிய செயல்களில் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக போகிறது. பண வரவானது தாராளமாக இருக்க போகிறது. கடந்த காலத்துல பணத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்தீங்க. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது. பல நேரங்கள்ல கடன் வாங்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகள்லையும் இருந்தீங்க இல்லையா? அது போன்ற சூழ்நிலைகளானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல வரப்போவதே கிடையாதுங்க. அதோடு நீங்க கடந்த காலத்துல வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா பண வருமானமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. கையிருப்பானது அதிகரிக்க போகிறது. இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இது மனசுக்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்களே வந்து பிரச்சனைகளை தலையில போட்டுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எளிமையாக ஒரு விஷயம் நடந்தா கூட அதுல நீங்க ஓவரா பாத்தீங்கன்னா அதன் அந்த விஷயங்களை நினைச்சு மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்களே பேசிக்கொண்டு அதன் மூலமாக மன அழுத்தத்துக்கு ஆளாகலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இப்போது நீங்க வெளிவருவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது ஏதாவது தொல்லைகள் கொடுத்தாலுமே பிரச்சனைகளை கொடுத்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும், எப்படி நம்ம பக்குவத்தோடு நடந்துக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இப்போது நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். நாம யாருக்கும் எந்தவித கெடுதலும் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சாவே போதுங்க. உங்களுக்கு யாராவது கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலுமே அவங்களுக்கே அந்த கெடுதலானது போய்விடுங்க. ஸோ அதனால இந்த ஒரு நல்ல குணத்தோடு இருந்துட்டாவே போதுங்க, உங்களுக்கு முக்காவாசி பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். மேலும் நீண்ட தூர பயணங்களின் மூலமாக லாபமானது உண்டாக போகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களாக ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு தொந்தரவுகளானது இருந்திருக்குங்க. அந்த தொந்தரவுகள் நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது குடும்பத்துக்குள்ள பாத்தீங்கன்னா உறவுகளுக்கு இடையே ஒரு சில மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் வந்திருக்கும். அதுல இருந்து இப்போது தீர்வானது கிடைக்கக்கூடும். இல்லை என்றால் நீங்க பாத்தீங்கன்னா இப்போது புரிஞ்சுப்பீங்க. அதாவது ஓகே, இவங்க இப்படிதான், இவங்க கிட்ட நம்ம வந்து இவ்வளோ விஷயங்களை நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. நாம அன்பாக இருக்கோம் அப்படின்னா அவங்களுமே நம்ம கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஸோ அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போது நீங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க.
இதன் மூலமாக மனதுக்குள்ளே இருந்து வந்த கவலைகள், தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மனதுல தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகரிக்க போகிறது. சுக்கிரனுடைய சஞ்சாரமானது வாக்கு வன்மையால ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளை சாதகமாக்கி தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உயர்மட்ட பதவியில இருக்கக்கூடியவர்களுக்கு உதவியானது கிடைக்க போகிறது. தொழில் வியாபாரமானது சற்று நிதானமாக நடக்க போகிறது. எதிர்பார்த்த லாபமானது இருந்தாலுமே தொழில் தொடர்பான செலவுகளுமே அவ்வப்போது ஏற்பட போகிறது. சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வைப்பதும் நல்லதாக இருக்க கொடுங்க. எந்தவித பொருட்களை நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவதாக இருந்தாலுமே அதனுடைய தரம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்க பரிசோதி பரிசோதிச்சுட்டு அதன் பிறகு வாங்குவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதையுமே நல்லபடியாக விற்பனை செய்யணும் இல்லையா? ஸோ தரத்தோடு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் விற்பனை செய்ய முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே போல் சேஃப்டியான இடங்களில் பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டியது அவசியங்க. ஏனோ தானோன்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டு விட்டுறாதீங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட இந்த பொறுப்புகளையும் கொடுக்க வேண்டாங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிரு, குடோனில் இந்த பொருட்களை இறக்கி வச்சிரு அப்படின்னு சொன்னாலுமே அவங்க சரிவர செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாய் வரலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல இருப்பவர்களுடன் கோபப்படாமல் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து நிதானமாக பேசுவதன் மூலமாக பல பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் வகையில உதவிகள் கிடைப்பதில் கால தாமதமானது உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க போகிறது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். அதே சமயம் விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிதானமாக பேசி மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலமாக காரிய வெற்றிக்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள். எந்த சூழ்நிலையிலையுமே மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து அதன் மூலமாக பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சூழலானது அமைஞ்சிருக்குங்க. வாகனங்கள்ல நீங்க வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே சமயம் வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இப்போது உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் மீனராசி நேயர்கள் ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் மருத்துவ செலவுகள் வரலாம் என்பதால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. இந்த நேர காலத்துல உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது சின்னதா தொந்தரவு வந்தாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகளை பெருசாகாம பார்த்து கொள்ளலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். கடன் விவகாரங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. மற்றபடிக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க.
அதே போல் ஆல்ரெடி ஏதாவது கடன் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டேட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா பணத்தையோ இல்லைன்னா வட்டியையோ கட்டணும் இல்லையா? ஸோ அந்த டியூ டேட்குள்ளே நம்மக்கிட்ட பணம் இருக்கா, ஒருவேளை இல்லை அப்படின்னா அதை நம்ம முன்கூட்டியே எப்படி நம்ம ஏற்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசித்து பிளான் பண்ணி செஞ்சுக்கோங்க. அதே போல் ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்துக்கோங்க. மேலும் உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதமாகத்தான் நடக்க கொடுங்க. அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலையை செய்ய வேண்டியதாய் வரலாம். உழைப்பானது அதிகரிக்கப் போகிறது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது உண்டாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுடைய வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. சொத்து விவகாரங்கள்ல கவனமாக இருக்க வேண்டுங்க. எந்த அளவுக்கு கவனத்தோடு வேலைகள் செய்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு சாதகமான பலன்களுமே கிடைக்கக்கூடும். அப்போதுதான் சொத்துக்கள் தொடர்பாக சில ஏமாற்றங்கள் அடையிறீங்க இல்லையா, அதையுமே நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. எதிர்பாராத செலவுகளானது அவ்வப்போது உண்டாகலாம். நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றியானது இப்போது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப் போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக மீனராசி நேயர்கள் இருப்பின் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கக்கூடிய சூழல் உண்டாக போகிறது. இதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆர்வத்தோடு படிக்கவும் ஆரம்பிப்பீர்கள். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை அடையலாம். இந்த ஒரு மதிப்பெண்ணானது உங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.